திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் எம் உயிர் துணையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி. இன்னைக்கு ரொம்ப பலமாக சொல்லிக்கிட்டு வரோம்ல. இன்னைக்கு பதினோராம் திருமுறையில் இறைவர் எழுதின கடித கடிதத்தை நம்ம பார்க்க போகிறோம். பதினோராம் திருமுறையில் பாணபத்திரருக்கு சிவபெருமான் கைப்பட எழுதின கடிதம். அது எப்படி எழுதியிருக்காருன்னு பார்க்கலாம். கடிதம் எழுதுறதுக்கும் எல்லாமே சுந்தரருக்காக ஏழு திருமுறைகளும் எல்லாம் அவருடைய இறையருள். அதாவது எல்லாம் பொருள் வசதி வாய்ப்பு நோய் தீர்றது எல்லாம். எட்டாம் திருமுறை சிவம் மட்டுமே வேணும்னு மாணிக்க வாசகர் கேட்டது. ஒன்பதாம் திருமுறை, பத்தாம் திருமுறை, பதினோராம் திருமுறை, பன்னிரெண்டாம் திருமுறைன்னு பன்னிரு திருமுறைகள் இருக்குது. இந்த பன்னிரு பன்னிரு திருமுறைகளிலையும் பதினோராம் திருமுறை எல்லா திருமுறைகளையும் சிவபெருமான் தான் முதல். அதில் திருமுக பாசுரம் பதினோராம் திருமுறையில் முதல் பாடல் திருமுக பாசுரம்ன்றது. இந்த திருமுக பாசுரம், இந்த கடிதம், அதாவது சுந்தரருக்காக ஏடிஎம் வேலை பார்த்தாரு, கொரியர் வேலை, பார்சல் சர்வீஸ் வேலை பார்த்தாரு, எல்லா வேலையும் இங்கே இருக்கிற நெல்லெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்தாரு, இங்கே அங்கே போட்ட பணத்தை இங்கே எடுத்து கொடுத்தாரு, எங்கெல்லாம் அவர் பசியால் வாழ்னாரோ அவருக்கு வீடு வீடாக போய் சாதம் வாங்கி கொடுத்தாரு. இவர் வெயிலில் அலைஞ்சி திரிஞ்சு வராருன்னு கட்டமுது கட்டின்னு போய் உக்காந்துருந்து தண்ணீர் பந்தல் வச்சு கொடுத்தாரு. சுந்தரருக்காக கேட்டதெல்லாம் கேட்ட இடத்துல பணமழையாக பொழிஞ்சு நீங்கள் பாடினா மட்டும் போகிறோம் அப்படின்னு ஏழாம் திருமுறை பண்ணார். நாலு அஞ்சு ஆறில் திருநாவுக்கரசருடைய அவருக்கு எல்லா வளத்தையும் எல்லாமே கொடுத்துருக்காரு. அவர் எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி இறைவனை மட்டுமே சிந்திச்சு நமக்கு நன்மை விளையக்கூடிய பதிகங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஒன்று ரெண்டு மூணு திரு ஞான சம்பந்தர், அவர் புரட்சி பாடகர், எல்லாத்தையும் யாரும் கீழே கிடையாது, எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லி புரட்சி செஞ்சு அப்படியெல்லாம் நம்மளுக்கு வாரி வழங்கின வள்ளல் அவர். நம்மளுக்கு பதிகங்களை, பணம் பெறும் பதிகங்களும் நோய் தீர்ற பதிகங்களும் எல்லாவற்றினையும் யமனை கண்டி பயப்படாமல் இருக்கிறதுக்கும் திருநாவுக்கரசரும் சொல்லியிருக்காரு, ஞான சம்பந்தரும் சொல்லியிருக்காரு.
திருமணம்
அந்த யம பயமெல்லாம் போக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் அருமையாக கொடுத்துருக்காரு. ஆனால் எட்டாம் திருமுறையில் பெரிய தனவந்தர், அதுவும் இல்லாமல் அவர் மந்திரியாக இருந்தவர். எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் வந்து என் தலை மேலே திருவடியை வச்சு என்னை கூட்டிக்கிட்டீங்க, எனக்கு நீங்கள் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லாம் வச்சுருக்காரு. நம்ம என்ன போன உடனே என்ன கேட்குறோம், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், வீடு வேணும், வசதி வேணும்னு இதை தான் நம்ம கேட்குறோம். கண்டி எப்பா சிவபெருமானே நீ ஏன் வேணும் வா நான் கூப்பிட்றோம், கூட மாட்டோமே, பயந்துன்னு வந்துடுறோம். அவரை வச்சு நீ யார் சோறு போடுறதுன்னு ஏதாவது நினைக்கிறோமா? அவர் சாப்பிட்டாரா கும்பிட்டாரான்னு எதையா நினைக்கிறோமா? எதுவும் இல்லை. ஆகையினால சிவனை பற்றி நாம் எந்த கவலையும் படுறதில்லை. நம்ம அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொர்ண விசாரம் அதுவே விசாரம்னு அன்ன விசாரமும் சொர்ண விசாரமும் தான் நம்மளுக்கு இருக்குது. இறைவன் கொடுத்தாரே, இவ்வளவும் கொடுத்துருக்காரே, இந்த இயற்கையெல்லாம் கொடுத்துருக்காரே, இதெல்லாம் கொடுத்துருக்காரே, அவருக்கு ஒரு நாளாவது நன்றி சொல்கிறோமா? ஒன்றும் இல்லை. இதையெல்லாம் கொடுத்து நம்மளை ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்னு ஆண்டவன் படைச்சி நாம் அனுபவிக்கிறோம். இறைவனுக்கு நம்ம ஒரு நாளும் நம்ம நன்றி சொன்னதில்லை.
நன்றி சொல்
இறைவன் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்ற ஒரு எந்த இதுவும் இல்லை.
சிந்திக்கிற
நம்மளுடைய சுய சிந்தனை தான் நம்மளுக்கே தவிர நம்ம படைச்சவனை பற்றி ஒரு நாளும் நினைக்கிறதில்ல. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் செய்த திருவிளையாடல்கள் அடியார்களுக்காகவே, அடியாருக்கும் அடியார்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்கார்.
அடியார்
உனக்கு கூட நான் அடியார் இல்லை, உன் அடியாருக்கும் அடியார்னு பாடியிருக்கார். ஆகையினால அடியார்களுடைய பெருமையெல்லாம் எடுத்து காட்டணும்னு தான் எல்லாத்தையுமே சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்களை பற்றி பாடி வச்ச அந்த ஓலை மட்டும் கிடைக்கலன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எதுவும் கிடையாது.
திருத்தொண்டர் திருத்தொண்டர் தொகை
திருத்தொண்டர் தொகையில் அவர் அறுபது பேரை தான் பாடினார். அதுக்கப்புறம் நம்பி ஆண்டார் நம்பிகள் தான் அவங்க அம்மா, அவங்க அப்பா, சுந்தரருடைய அம்மா அப்பா சுந்தரர் எல்லாரையும் போட்டு சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார். அதையெல்லாம் எடுத்து கொடுத்த நம்ம தெய்வ சேக்கிழார் எம்பெருமான் அவர் இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
தெய்வ சேக்கிழாருக்கு கோடான கோடி நன்றி.
அதுக்கு
இன்னைக்கு நம்ம பாணபத்திரருடைய வரலாறு அன்னைக்கு சொன்னேன். பாணபத்திரர் இந்த மாதிரி கஷ்ட நிலையில் அன்னைக்கு அன்னாடம் வயிற்று பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தார்.
ஜீவனம் பண்ணுறாரு
அப்போ இறைவனாண்ட பாடி ஆழ் மீட்டிக்கின்னு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து சேரமான் பெருமாள் கிட்ட போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்றாரு. அப்போ போகும்போது இவர் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த கடிதத்தை நம்ம படிப்போம்.
பாசுரம்
ஒரு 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 சிவபெருமான் அவர் எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்கள். அந்த கடிதத்தை படிக்கும்போது பாருங்கள், அவர் கைப்பட எழுதின கடிதம்.
அவர் கைப்பட எழுதுனது.
அந்த கடிதத்தை கொடுத்து அனுப்பி சேரமான் பெருமாள் கிட்ட பொருள் வாங்கின்னு வர சொல்லி அனுப்புகிறார். எவ்வளோ ஒரு நம்ம ஒன்றும் தே இது பண்ணுறதுக்கு நாளடைவில் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் எழுதி வச்சுருக்காரு. நீங்கள் எதையும் படிக்க தேவையில்லை, நான் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கண்டு அறிங்கன்னா கண்டு அறியல. இதெல்லாம் பதினாறாயிரம் பதினேழாயிரம் பத்தாயிரம் பாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னடா இவ்வளோதான் கட்சி தானே, இதுவே உங்களுக்கு போதும்னாரு. ஏன்னா நம்ம அதை கூட நம்ம தேடி படிக்க மாட்டோம், பயந்து ஓடுறோம். ஐயோ என்னமோ அது என்னமோ தொட்டா என்னமோ இப்போ ஷாக் அடிச்சிடுற மாதிரி. ஷாக் அடிக்கும், இறைவனுடைய ஷாக் தான் நம்மளுக்கு அடிக்கும். அதை அவருடைய அன்பு கயிறு நம்ம மேலே விழுறது நம்மளுக்கு ஷாக்காக தெரியும். ஆகையினால பயப்படாதீங்க. இதெல்லாம் படித்தாதான் நம்மளுக்கு பாதுகாப்பு. எவ்வளோ ஒரு அருமையான கடிதத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போம் வாங்க.
இந்த லெவலுக்கு பாதுகாப்பாக அடுத்த லெவலுக்கு.
திருச்சிற்றம்பலம். அவருடைய பேர் என்ன தெரியுமா? திரு ஆலவாய் உடையார். மதுரையிலிருந்து எழுதுறாரு இல்லையா? ஆலவாய்ன்றது மதுரைக்கு பேர். அவர் உடையார், எல்லாம் உடையார் இல்லையா? அவர் என்ன ஒன்றுமில்லாதவரா? திரு ஆலவாய் உடையார். பதினொன்றாம் திருமுறை திருமுகப்பாசுரம். அதாவது கடிதத்துக்கு பேர் திருமுகப்பாசுரம்னு பேர்.
திருமுகப்பாய்
இப்போ நம்ம லெட்ரு லெட்ருன்றோம் இல்லையா, அதுக்கு பேர் திருமுகப்பாசுரம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் கேட்டு உங்களுக்கு நல்ல நன்மைகளே விளையும்ன்ற நம்பிக்கையோடு கேளுங்க, பாடுங்க, படிங்க. திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடர் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிற கன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம். அதாவது அந்த ஊர் அவ்வளோ செழிப்பான ஊராம். அந்த ஊரில் அங்கேயே அவர் இருக்காராம். மன்னிய கன்னம் பயில் பொழில் அந்த அவ்வளோ சூப்பரான அந்த ஊரில் இந்த அங்கேயே புகுந்து மன்னி இருக்கிற சிவன் யான் மொழி தரும், அதாவது நான் எழுதுகிற கடிதம் மொழி தரும் மாற்றம் அப்படின்னுட்டு பருவ கோன்மூ படியென பாவலர் குரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமா மதிப்புரை குளவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்பாலி பண்பாலியாழ் பயில் பாணபத்திரன்.
அன்பா
இந்த அரச ஆளக்கூடிய அந்த அரசன் பருவ கோன் மூப்படியன பாவலர் குறியும் அந்த உரிமை அந்த குடியுரிமையை பெற்று வாழறவன் ஒளித்திகழ் குருமா மதிப்புரை குளவிய குடைக்கீழ் வரி செலுத்துகிறவங்களாம் குடைக்கீழ்னு சொல்லுவாங்க. குழ குளவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. சேரலனுக்கு இந்த கடிதம், இதை நீங்கள் பாருங்கள். என்கிட்ட இருக்கிற பண் அவ்வளோ பண்பான ஒரு நல்ல பண் பாலியாழ் பயில் பாணபத்திரன். இப்போ வந்து அவருக்கு கடிதத்தை எழுதிட்டார், இவரை அறிமுகப்படுத்திட்டார், இவரையும் சொல்லிட்டாரு. இப்போ தன் போல், அதாவது உன்ன மாதிரியே என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவர், பக்தியாக இருக்கக்கூடியவர், தன் போல். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு, சேரமான் பெருமாள் வந்து பூஜை பண்ணுவாராம். நம்மளை மாதிரி இந்த பூஜைலாம் கிடையாது. இங்கே ஒரு கவனத்தை வச்சுக்கின்னு செருப்பு எங்கே விட்டேன், லைட் எரியுதா, கரண்ட்டு போகுதா, வேஸ்ட்டாக போகுதா, தண்ணி விழுதா அப்படின்னு பண்ணுற பூஜை இல்லைங்க. சேரமான் பெருமாள் பூஜை பண்ண உக்காந்தாருன்னா அவரோட நடராஜருடைய சலங்கை சத்தம் கே கேட்டால் தான் அந்த பூஜையை விட்டு எழுந்திருப்பார். அது வரைக்கும் அவர் எழுந்திருக்க மாட்டார். அப்போ ஒரு நாள் பூஜை பண்ணின்னு இருக்கும்போது பூஜை பண்ணுறாராம் பண்ணுறாராம், சலங்கை சத்தமே கேட்கலையாம். கேட்கலன்னு உடனே எழுந்தார், இடைவாளை உருவினார், உருவி குத்திக்க போயிட்டார். அப்போ ஓடியார், ஓடி வராரு நடராஜர், ஜல் ஜல் ஜல்னு ஓடி அந்த உடனே நில்லு நில்லு நில்லுன்ட்டு, என்னப்பா என்னப்பா ஏன் நீ இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்னா, ஐயோ நான் சுந்தரம் பாடிக்கினே இருந்தான்ப்பா, அவன் பாட்டை கேட்டு மயங்கிட்டேன், என்னால் நான் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமயிடுச்சு, என்னுடைய பூஜைக்கு வர்றதை விட்டு சுந்தரனா அது யார் அது அப்படின்னு சொல்லி அது பெரிய தனி கதை.
அதுலேயே மயங்கி
அப்புறம் அதுக்கப்புறம் சுந்தரருடைய நண்பர் இவர். சுந்தரரோட கைலாயத்துக்கு அந்த யானையோட வாலை பிடிச்சிக்கினே குதிரையில் போனவர் இவர் சேரமான் பெருமாள்.
சேரலாம் சேர மாட்டாங்க.
ஆகையினால அவரை குறிப்பிடும்போது சொல்கிறார், அந்த மாதிரி அவ்வளோ அருமையாக பூஜை பண்ணக்கூடியவர். சிவபெருமான் வரலன்னா அவரோட சலங்கை சத்தம் கேட்கலன்னா உயிரை மாய்ச்சிக்குவார். பூஜையிலேருந்து எழுந்தெல்லாம் போகிறதெல்லாம் கிடையாது, அப்படியே அங்கேயே வாள் எடுத்து குத்திப்பார். அந்த மாதிரியான பூஜை பண்ணுறவர் அவர் சொல்கிறார், தன் போல் என் பால் அன்பன், தன்பால் உன்னை போல் அவன் என் என் மேலே அன்பு கொண்டவன், உன்னாண்டு அனுப்புகிறேன். தன்பால் காண்பது நீ இது இந்த கடிதம் மூலம் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வர விடுப்பதுவே. மான் பொருள்னா அதாவது இப்பையும் சாப்பிடணும், பிற்காலத்துக்கும் உதவணும், அந்த அளவுக்கு நீங்கள் அவருக்கு பொருளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கொடுத்து நீங்கள் அவரை அனுப்பிச்சி வச்சிடுங்க. ஏன்னா அவருடைய யாழ் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இந்த பொருளை கொடுத்து அனுப்பி வச்சிடுங்கன்றார். இந்த இதை போய் அவர் கனவுலையும் சொல்லிட்டார், இந்த மாதிரி அவர் கடிதம் எடுத்துன்னு வராருன்றதை சேரமான் பெருமாள் கனவுல. அதாவது இப்போ வந்து அதை என்ன சொல்லுவாங்க, அந்த கே அந்த கேரளாவில் இருந்து அவர் சேரமான் பெருமாள் எல்லாத்தையும் யானை சேனை மொத கொண்டு எல்லாத்தையும் வாரி சுருட்டி எல்லாம் ரெடி பண்ணி அனுப்புகிறாராம். இவர் போன உடனே கொடுத்து, அதாவது மான் பொருள் கொடுத்துன்னா இப்பையும் சாப்பிட்ணும், இவர் இருக்கும் காலமும் சாப்பிட்ணும், பின்னாடி அவருக்கு உதவுற அளவுக்கு இரு நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
வாரிசு சந்ததிக்கு
அந்த மாதிரி எப்படி இவர் கொடுத்தா தெரியாதா? கொடுத்தா என்ன, அது ரகசியமாக போயிடும். ஊரறிய உலகறிய ஒரு யாழ் மீட்டுறவனுக்கு எப்படி கொடுத்துருக்காரு சேரமான் பெருமாளுடைய அவருடைய சே பக்தியும் பெருமையும் தெரியணும் அப்படின்றதுக்காக ஊரறிய உலகறிய செய்தவர் எம்பெருமான்.
பக்தியும் பெருமை
அவருடைய திருமுக பாசுரத்தை இன்னொரு முறை பாடுவோம். மதிமலி புரிசை மாட கூட பதிமிசை நிலவு பால் நிறவரிச்சிர கண்ணம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரு மாற்றம் பருவ கோன் முப்படியன பாவலர் குறிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமா மதிபுரை குளவிய கூடைக்கு செருமாவுகைக்கும் சேரலன் காண்க பான்பியலியாழ் பயில் பாண பத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இதை தான் அன்னைக்கு நான் சொன்னேன். எங்கள் என் கணவருக்கு வேலை கிடச்சிது, நிரந்தரம் பண்ணார், பென்ஷன் தான் இன்னும் வரல. அவருக்கே இருநிதி கொடுன்னு சொல்லும்போது இறைவன் எனக்கும் கொடுக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுது, எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ. ஏன்னா நாம் இங்கேருந்து சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு ஃபோன் பண்ணால் அது எங்கே போகுது? மொபைல் அந்த ஏர்டெ ஏர் நிறுவனத்துக்கு அங்கே போகுது. அந்த
ஒலி ஒலி கற்று ஒலி.
ஒலி க கற்று அந்த மொத்த ஐக்கியம் பண்ணுற இடத்துக்கு போகுது, போய் அங்கேருந்து பிரிஞ்சு போகுது. அந்த மாதிரி நாம் சொல்கிறது சிவபெருமான்கிட்ட போகுது. அந்த கால நேரங்கள்லாம் கணிச்சு கீழே இருக்கிற அதிகாரிங்க வந்து சேர்க்கறதுக்கு லேட் ஆகுதுங்க.
என் அப்பனே அப்பா, சீக்கிரமாக என் கணவருக்கு நிரந்தர மாத ஓய்வூதியம் வாங்கி கொடுங்க ஐயா அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். பழைய பென்ஷன் திட்டம் எல்லாருக்கும் உதவும். அதனால் இறைவன் முக இந்த திருமுக பாசுரத்தை சொல்லி நான் ஆரம்பிக்கும் போதும் போட்டிருக்கேன், இப்பயும் போட்டிருக்கேன். அவருடைய மறுபரிசீலனைக்கு லெட்டர் அனுப்பிச்சிக்கினே இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.